Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு மேல பாஜகவுக்கு அப்படியே வெறி கொண்டு இருக்கிறாங்க. இங்க இருக்க ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் அப்படியே கண்கொத்தி பாம்பு மாதிரி கவனிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளால மறக்கவே முடியாத ஒரு விஷயம்தான் இந்த கள்ளக்குறிச்சியோடைய கள்ளச்சாராய மரணங்கள், அதாவது விசச்சாராயம்னே சொல்லிடலாம். அது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மாதேஷ் அப்படிங்கிற ஒரு பையன் இந்த மாதிரி மெத்தனால் அதிகமாக கலந்து இப்படிலாம் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட எதற்குமே வாய் திறக்காத jp nadda அவர்கள் திடீர்னு தமிழ்நாட்டை பார்த்து இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆச்சா போச்சான்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி மல்லிகார்ஜுன் கார்கேக்கு அனுப்பியிருக்காருங்க. அப்ப தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த பாஜக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கிறத இதனால நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது தானேங்க மேம்?
அவர் குரல் கொடுக்குறாரு, நிதியமைச்சர் குரல் கொடுக்குறாங்க, எல்லாரும் வந்துட்டு ஐயோ தமிழகம் இந்த மாதிரி ஆயிடுச்சே, தமிழ்நாடு இப்படி ஆயிடுச்சேன்னு. நம்ம மணிப்பூருக்கும் இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் இன்னும் தீர்வு எட்டப்படலை. அதுக்காக தமிழ்நாட்டுல ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு தொடச்சிட்டு போறதுக்காக வரல. அப்போ இந்த அரசியலை எடுத்தாவது நம்ம எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சிட மாட்டோமா, நம்ம பூ எப்படியாவது அங்க பூத்துறாதா அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கள்ளச்சாராயம் அப்படின்றத கிட்டத்தட்ட எல்லாருமே அரசியலா பாக்குறாங்க. அது ரொம்ப அருவருப்பா இருக்கு நமக்கு. இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களாகட்டும், புதுசா கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய நடிகர் விஜய் ஆகட்டும், அல்லது வேறு கட்சிகளாகட்டும், இது எல்லாத்தையும் வந்து ஒரு அரசியலா பாக்குறாங்க. இதை வச்சு நம்ம ஏதாவது ஆதாயம் தேடிவிட முடியுமா? இந்த நடந்திருக்கிறது ரொம்ப பெரிய தவறு, ரொம்ப பெரிய குற்றம். இதற்கு எல்லாருக்கும் யார் யார் குற்றம் பண்ணாங்களோ அவங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கணும் அப்படின்றதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த ஒரு காரணத்தை முன்வைத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தை வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. சரி, ராஜினாமா பண்ணட்டும். ராஜினாமா பண்ண உடனே இப்போ போன உயிர்களை கொண்டு வந்து கொடுக்க போறாங்களா? இல்ல இல்லையா? அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன நடவடிக்கைகளை எடுத்திருக்கு அப்படின்றத வந்து கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும். அதை எதையுமே சொல்லாம இப்போ எப்படி பிரதமர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு இதுல கூட்டத்துல எல்லாம் வந்து அதுக்காக வரும் பொழுது இன்னைக்கு வந்து இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. என்னங்க இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா, முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில ஒரு எமர்ஜென்சின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அவங்களாவது சொல்லிட்டு எமர்ஜென்சின்னு பிரகடனப்படுத்தினாங்க. ஆனா சொல்லாமலேயே அந்த மாதிரி எமர்ஜென்சி ஆன ஒரு அரசியலை பண்ணது யாரு அப்படின்றத அவர் தன்னைத்தானே ஒரு தடவை கேட்டு பார்த்துக்கணும். அந்த மாதிரி மடைமாற்றம் செய்வதற்காகவே இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை, நீட் பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு, சபாநாயகரே ஒரு பக்கம் பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல இவங்க என்னைக்கோ முடிஞ்சு போனதை அதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லி அந்த காங்கிரஸ் திருத்திக்கிட்டு இன்னைக்கு வேற ஒரு பக்கத்துல வந்தாச்சு. இதுக்கு அப்புறமா கூட மறுபடியும் அங்கேயே போய் நின்னா, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி அங்கேயே போய் நிக்கிறது எதுக்கு அப்படின்னா, என் மேல சபாநாயகர் பத்திய ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து மக்களை திசை திருப்புவதற்காக தான். அத மாதிரிதான் இங்க வந்துட்டு பாஜகவினுடைய தலைவர் நட்டா அவர்கள் அப் உண்மையிலேயே தமிழ்நாட்டின் மேல கருணையும் அன்பும் பொங்கி ஐயோ கள்ளக்குறிச்சியில இப்படி நடக்குதே அப்படின்றதுக்காகலாம் அவர் குரல் கொடுக்கல. எப்படியாவது நம்ம தமிழ்நாட்டுல பாஜகவை கொண்டு போய் சேர்த்துற மாட்டோமா இதை வந்து பேசி, ஏன்னா எடப்பாடி அவர்கள் மூணு முக்கியமான ஸ்டெப் எடுத்திருக்காரு. என்னன்னா, முதல்து போய் வழக்கு போடுறது, சிபிசிஐடியில இருந்து சிபிஐக்கு அனுப்பணும் அப்படின்னு. ரெண்டாவது மொத ஆளா அங்க போய் பார்த்து எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லணும். மூணாவது நான் போய் ஆளுநரை சந்திக்க போறேன், ஆளுநரை சந்திக்க போறேன், ஆளுநரோட ஐயோ பயந்து போய் அப்படியே நடுங்கிடுவாங்க அப்படின்னு. ஆளுநரே இந்த நம்ம கொடுக்குற ஆமா நம்ம கொடுக்குற முக்கியமான இது திட்டங்கள்ல எல்லாம் கூட அதுக்கான முடிவுகள்ல எல்லாம் கூட பரிந்துரைகள் எல்லாம் பார்க்காமலேயே வச்சிருக்கிறாருன்னு பாக்குறோம்.
இருக்காரா இல்லையா
நான் அவரை போய் சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு காபராவை கொடுக்குற மாதிரி எல்லாம் பண்றார். எதிர்கட்சி தலைவர் இது செய்ய வேண்டியதுதான், சரியானதான். ஆனால் போன உயிரை வச்சு இவங்க அரசியல் ஆதாயம் பார்க்கறது அப்படின்றது ரொம்ப தவறான ஒரு செய்தி. அதனால இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. இந்த கள்ளச்சாராயம் அப்படின்றது வெறும் அரசியல் பிரச்சனை மட்டும் கிடையாது, அது சமூகத்தினுடைய ஒரு பிரச்சனை. ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க வந்துட்டு ஒரு கூலி தொழிலா மூட்டை சுமந்து பெயிண்ட் அடிச்சு பல்வேறு உடல்ல வந்துட்டு ரொம்ப வருத்தக்கூடிய வேலைகளை ஈடுபடும் பொழுது தூக்கம் வர மாட்டேது, வலி. அந்த வலியின் காரணமா வேற வழி இல்லாம தான் இந்த மாதிரி ஒரு சாராயம் கள்ளச்சாராயத்தை வந்து குடிச்சிட்டு இறந்து போயிட்டாங்க. யாருக்காவது இதை குடிச்சா சாவோன்னு தெரிஞ்சா யாராவது ப குடிச்சிருப்பாங்களா? வாய்ப்பில்லை. அப்போ இதைத்தான் நம்ம வந்துட்டு சரி பண்ணணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை சரி பண்ணணும், அவங்களுக்கு வந்துட்டு வேறு வேலைகளை வந்துட்டு நம்ம கொண்டு வந்து சேர்க்கணும். இந்த மாதிரி பேசுறதை விட்டுட்டு, இந்த மாதிரி செயல்பாடுகள்ல ஈடுபடுறதை விட்டுட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு பேசுறதோ, இதுக்கெல்லாம் காங்கிரஸ் தான் ஒட்டுமொத்தமா காரணம், காங்கிரஸ் வந்துட்டு எதுவுமே பேசல. இவங்க நிதியமைச்சர் சொல்லும் போது ராகுல் காந்தி அவர்கள்லாம் எங்க இருக்காங்க, இவரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள்லாம் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஏமா தேடுறாங்க.
அவங்கெல்லாம் ஏற்கனவே வந்துட்டு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து பேசி மொத ஆளா போங்க, அங்க போய் அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க, அதையெல்லாம் பேசியாச்சு. ஆனா இவங்க இப்பதான் புதுசா வந்துட்டு அம்னீஷியால இருந்து வெளிப்பட்டு வந்த மாதிரி அவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கறது எல்லாமே அப்பட்டமான அரசியல். அதனால இதை வச்சு நட்டா அவர்களுக்கு தமிழ்நாட்டின் மேல அன்பு பொங்கிடுச்சு அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி அன்பு பொங்கி இருந்தா வெள்ள பாதிப்பின் பொழுது அவங்களுக்கு அன்பு பொங்கி இருக்கணும், நமக்கு நிவாரண நிதி அவங்க கொடுத்துருக்கணும். அப்படி அன்பு பொங்கி இருந்தா ஒடிசாவுல போய் ஒரு தமிழரை நம்ம கேவலமா பேசுறோமே அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பெல்லாம் பொங்காத அந்த அன்பு இப்போ ஏன் பொங்கி இருக்குன்னா அரசியல் ஆதாயத்துக்காகத்தான், வேற இதுல ஒண்ணுமே கிடையாது.
நான் கூட திடீர்னு தமிழ்நாட்டு மக்கள் மேல ஜேபி நட்டாக்கு ரொம்ப பெரிய பாசம் வந்துருச்சுன்னு நினைச்சிட்டேங்க மேம்.
ம்.
இதை தொடர்ந்து இப்ப எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கு மத்தியில இந்த கள்ளச்சாராய விவகாரங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையா பார்க்கப்பட்டிருக்கு. இதை வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி அரசியல் தலைப்பா தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி வந்துட்டு விக்கிரவாண்டியோட இடைத்தேர்தல் இருக்குல்ல மேம், அதுக்காக கூட இவங்க வந்துட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணி நாற்பதுக்கு நாற்பது டிஎம்கே எடுத்துட்டாங்க, இப்ப விக்கிரவாண்டியை மட்டும் எப்படியாவது ஒண்ணு பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோட்டிவ் தான் இதுல வெளிப்படையாவே தெரியுதுங்கிறது மாதிரிதான் எனக்கும் தோணுது.
யாரை வச்சு சொல்றீங்க? பாஜகவினரை வச்சு சொல்றீங்களா?
ஆமாங்க மேம், ஏன்னா இப்பதான் மும்முனை போட்டி வந்துருச்சே, டிஎம்கே, ஏடிஎம்கே, பாஜக, நாம் தமிழர் கட்சி அப்படியே கொஞ்சம் ஓரமா பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது.
ம், அவங்களும் போட்டியில வந்துட்டாங்க. ஆனாலும் இந்த இதை வந்துட்டு பாஜக இவ்வளோ கேவலமா எடுத்துக்குமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தன்மை வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனா இதுல வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா, ஏற்கனவே அங்க அந்த கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் காய்ச்சினதெல்லாம் இதுக்கு முன்னாடி அதான் இப்போ இருந்த அந்த அர காவல் அதிகாரி வந்து சுத்தமா ஒழிச்சு மூடிட்டாரு. அப்போ வெளியில இருந்து இதை கொண்டு வரும் பொழுது, அதாவது குறிப்பா தொழிற்சாலைகள்ல இருந்து தயாரிக்கிறாங்க இல்லையா, மெத்தனால்னு சொல்றது, அந்த மெத்தனால் அப்படின்றது ரொம்ப அதிகமான ஒரு போதையை வந்து கொடுக்கக்கூடியது, நூறு சதவீதம்னு சொல்ற அளவுக்கு. அப்போ அந்த போதைய நீங்க தொழிற்சாலைகள்ல இருந்து இங்க கொண்டு வரீங்க இல்லையா, அப்போ தொழிற்சாலை அப்படின்றது சாமானியன் போய் அணுகக்கூடிய இடம் கிடையாது. அப்போ தொழிற்சாலைகள்ல இருந்து உங்களுக்கு சப்ளை ஆகுது அப்படின்னா, அப்போ உங்களுக்கு மேல் மட்டத்துல எல்லாருக்குமான ஒரு கட்டிங் வந்து போய்கிட்டே இருக்கும். மதுவிலக்கு துறைக்கு கொஞ்சம், அப்புறம் இன்னும் காவல் அதிகாரி கொஞ்சம், அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி கொஞ்சம், அந்த மாதிரி ரீதியில தான் வந்து இது பயணப்படுது. அதனால இதை ஒட்டு மொத்தமா ஒரே கட்சிக்குன்னு தாரவாத்து கொடுக்குற மாதிரியும் இல்லை போல இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய சூழலை பார்க்கும் பொழுது பல்வேறு நிலைகள்ல வந்துட்டு சில சில அரசியல் கட்சிகள் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால இதை இந்த நேரத்துல வந்து கிளப்பி இருக்கிறது அப்படின்றது தேர்தலுக்காகவோ இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது அரசியல்ல நினைக்கலாம். ஆனா அப்படி இருக்காதுன்னு நான் நம்புறேன். அந்த அளவுக்கு போயிடக்கூடாது, மனித உயிர்கள் அந்த அளவுக்கு வந்துட்டு மலிவா போயிடக்கூடாது அப்படின்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன்.
ஏன்னா இந்த தலைப்பை இப்பொழுது ரொம்ப டிஎம்கே மேல வந்துட்டு மேல போடுறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, ஆஹ் எப்பவுமே டிஎம்கே குறை சொல்லுவாங்க.
ஏன்னா
இன்னொரு விஷயம் என்னன்னா, விக்கிரவாண்டி தொகுதியில பாஜக சார்பா பாமக நிக்க போறாங்க, ஆஹ் வந்து ஏடிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நகர்ந்துட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் சரி இதை இன்னும் கொஞ்சம் தூண்டி விடுற மாதிரி இந்த தலைப்பை கொண்டு போவோமே அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறாங்க.
அதுதான் அந்த அந்த அளவுக்கு வந்துட்டு உயிர் சேதம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் அதே மெத்தனால் வேற வேற இடங்களுக்கு கூட போனதாக செய்திகள் வருகின்றன. ஆனா அங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பாதிப்பு வரல. ஏன்னா இது வந்துட்டு உடனடியா அப்பவே நம்ம கன்சியூம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஆனா அதை இன்னும் எடுத்து வச்சு நம்ம அதை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த டெம்பரேச்சர் அதுக்கு வந்துட்டு அது ஒத்து வராம அது கெட்டு போயிடும். அப்போ உங்களுக்கு பரிதாபகரமான ஒரு இது வந்து வந்துடுச்சு. இதுல இன்னொரு ஒரு சிக்கல் என்னன்னா, இதுல இறந்துட்டாங்க இல்லையா, அந்த இறந்தப்போ சில பேர் வந்து அதை சாவுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்களும் வந்துட்டு சாராயத்தை குடிச்சிருக்காங்க. அப்போ இதுக்கு நடுவுல அந்த அதிகாரி என்ன பண்ணிட்டாருன்னா, இது வந்து கள்ளச்சாராயத்தினால வந்த மரணம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஸ் ரிலீஸும் வந்துடுச்சு. அவங்களுடைய டெஸ்ட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் இது எதனுடைய பாதிப்பு அப்படின்னு தெரிய வந்தனால அந்த ஒரு சின்ன சின்ன பிழைகள்னால இன்னும் பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதே மாதிரி இதை கொஞ்சம் எடுத்து வச்சு குடிச்சதுனால, அப்புறம் இந்த மெத்தனால் கலப்பதுல கூட ஒரு ஸ்கில் இருக்காம். ஏன்னா நல்லா படிச்சவங்களுக்கே எந்தெந்த ரேஷியோல இப்போ ஒரு மில்லிமீட்டர் இருக்கு அப்படின்னா நம்ம மற்ற இதை வந்துட்டு எந்த அளவுக்கு கலக்கணும் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுல ஏதோ ஒரு வந்து தவறா முடிஞ்சிடுச்சு அப்படின்னு பேசுறாங்க. அதனால இதை வந்துட்டு கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்றது நம்முடைய நோக்கம்தான். ஏன்னா இதனால பாதிப்பு அப்படின்றது உயிர்கள், அந்த உயிர்களை எல்லாம் நம்மளால திருப்பி எல்லாம் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பத்து லட்சம்ன்ற இழப்பீடு கூட ஒரு சாதாரண ஒரு சின்ன ஆறுதல் தானே தவிர மற்றபடி உயிருக்கு வந்துட்டு விலையே கிடையாது. அந்த பத்து லட்சத்தை கூட இன்னைக்கு வந்துட்டு அரசியலாக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி பட்டாசு தொழில தொழிற்சாலையில வந்து இறந்த குழந்தைக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு கொடுத்தாங்களா, மூணு லட்சம் ரெண்டு லட்சம்னு கொடுக்குறாங்க. ஆனா குடிச்சிட்டு இறந்தவங்களுக்கு வந்து பத்து லட்சம்னு கொடுக்குறாங்களே, அப்ப குடிக்காரங்களை ஊக்குவிக்கிறாங்களா? இந்த மாதிரியான ஒரு மோசமான விமர்சனங்கள்லாம் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆனா இதை வந்துட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? உங்களுக்கு பட்டாசு தொழிற்சாலையில இறந்த குழந்தைகளுக்கு இல்ல இறந்தவர்களுக்கு வந்து பத்து லட்சம் கொடுங்கன்னு கேட்டா கூட பரவாயில்ல, அதுக்காக இவங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்றது அந்த இடத்துல கூட ஒரு அரசியலை பாக்குறாங்க பாருங்க, ஒரு ஆதாயத்தை. அவங்க எல்லா பழங்குடியின மக்கள், அவங்களுக்கு வேற வாழ்க்கையே கிடையாது. அவங்க வந்துட்டு உடல் உழைப்புல அவ்வளோ வந்துட்டு கஷ்டப்படுறாங்க. அதனால கொஞ்சம் இரவுல வந்து தூங்குறதுக்காகத்தான் சில வீடுகள்லயே நம்ம பாக்குறோம். அவங்க அதாவது கணவர் வந்து குடிச்சிட்டு வச்சிருக்காரு கொஞ்சம், இவங்களுக்கு வந்து உடம்பு முடியல அந்த பெண்மணி, அவன் மனைவி, சரி ஏதாவது கொஞ்சம் மருந்து மாதிரி தெரியுதே அப்படின்னால அவங்க தெரியாம குடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் அந்த இழப்புகள் வந்து நடந்திருக்கு. அதனால கள்ளச்சாராயம் வந்துட்டு குடிக்க கூடாது அப்படின்றது சரிதான், ஒழுக்கம் சார்ந்த ஒரு நிலைதான். ஆனா பழங்குடியின மக்களினுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இதை வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதனால ஒரு கட்சி இந்த அளவுக்கு தேர்தல்ல வந்து வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக இத்தனை உயிர்களை பலி கொடுக்குமா அப்படின்றது எனக்கு சந்தேகம்தான். ஒருவேளை அந்த மாதிரி கொடுத்திருந்ததுன்னா அப்புறம் யார் காப்பாத்துறதுன்னு தெரியல. இந்த மாதிரியான கட்சிகளை மக்கள் இனிமேலாவது பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா பாஜக தலைவர், மாநில தலைவர் annamalai அவர்கள் இந்த நிகழ்ச்சியில, அதாவது இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க வரும்பொழுது ஒரு அம்மா வந்துட்டு ஓன்னு அழுகுறாங்க. அது ரொம்ப வைரல் ஆச்சு. என்னன்னா, ஐயா நீங்க ஜெயிக்காம போயிட்டீங்களே, தீ குளிச்சிடலாமான்னு எனக்கு தோணிடுச்சே, நாங்க வந்துட்டு இந்த மாதிரி நம்பி இந்த மாதிரி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு. இது எவ்வளவு அளவுக்கு ஒரு இழப்பு வீட்டுல கூட ஒரு ஆதாயத்தை தேடிக்கிற மாதிரி எவ்வளவு கேவலமா இருக்கிறாங்க. இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு ஒருவேளை இவங்களே செஞ்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு இதுவும் வருது. ஆனா அதுக்கு வாய்ப்பு இருக்காது, அந்த அளவுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
இன்னைக்கு பலதரப்பட்ட விமர்சனங்களை பத்தியும் முக்கியமா சபாநாயகர் மற்றும் இந்த கள்ளச்சாராயம் ரெண்டு விஷயங்களை பத்தி நீங்க நிறைய தகவல்களை கூறியிருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்கும் பதிவுக்கும் மிக்க நன்றி.